Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி carrot poori எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 கேரட்டை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதோட 1 ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கேரட் பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இதை மொத்தமாக சேர்த்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பூரிக்கு மாவு பிசைது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது. இப்போது நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு இந்த அளவு திக்காக இருக்கணும். மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிடலாம். சப்பாத்தி கல்லில் எண்ணெய் அல்லது மாவு தடவிக்கலாம். ஒவ்வொன்றா வச்சு விரிச்சிடலாம். ரொம்ப நைஸாக விரிக்கக்கூடாது, கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். அப்போ தான் பூரி நல்லா உப்பி வரும். இப்போ விரிச்சாச்சு. இதை எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதை பொரிச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், அப்போ தான் பூரி நல்லா உப்பெல்லாம் வரும். மேலே லைட்டாக அழுத்தி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உப்பி வருதுன்னு. ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுடலாம். இப்போது நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். பாருங்கள் இவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வெந்துடுச்சு, திருப்பிடலாம். அவ்வளவுதான், carrot poori சூப்பராக ரெடி ஆகியாச்சு. எப்பவும் ஒரே மாதிரி பூரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.